கோவை விமான நிலையத்தில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை திடீர் சந்திப்பு. கோவை கொடிசியாவில் நடைபெற்ற புத்தொழில் மாநாடு, அவிநாசி சாலை மேம்பாலம், ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள அரசு கலைக் கல்லூரியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு மற்றும் தங்க நகை தொழில் பூங்கா பயிற்சி மையம் தொடங்க விழாவில் பங்கேற்றுவிட்டு சென்னை செல்வதற்காக கோவையில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் விமான நிலையம் வந்திருந்தார். அப்போது இதற்கு இடையே அந்த நேரத்தில் சென்னை செல்வதற்காக அங்கு வந்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமான நிலையம் வந்தபோது தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் இருப்பதை அறிந்து அவர் மரியாதை நிமித்தமாக அண்ணாமலை அவரை பரஸ்பரம் உடல்நிலை விசாரித்துக் கொண்டனர். கைகுலுக்கிவிட்டு சென்றனர். நேற்றைய தினம் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கோவை விமான நிலையம் வரும்பொழுது அங்கு வந்த தமிழக அமைச்சர்கள் எ.வ. வேலு, அன்பரசன், காந்தி மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரை பார்த்து அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியார் வாழ்க என கோஷங்கள் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது.